ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது csk அணியில் மென்டராக இரண்டு முன்னாள் csk வீரர்களை இணைக்க போகிறாங்க csk மேனேஜ்மெண்ட். தற்போது csk ஓனரே இறங்கி வந்து இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இது பார்த்திங்கன்னா தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்களும் ஓகே சொல்லியிருக்காங்க. இது தற்போது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா csk அணி ஒன்பது போட்டிகளில் விளையாடி ஏழு தோல்வி இரண்டு வெற்றிகளோடு புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. இது வரைக்கும் ஐபிஎல் வரலாற்றில் csk அணி தன் வசம் வைத்திருந்த பல சாதனைகளை இந்த ஒரே சீசனில் பறி கொடுத்துட்டாங்க. கடந்த பத்து வருடங்களுக்கு மேலே ஆர்சிபி அணி பார்த்தீங்கன்னா csk அணியை அதனுடைய சொந்த மண்ணில் வீழ்த்தியது கிடையாது, அதையும் பண்ணிட்டாங்க. அதே போல் எஸ்ஆர்ஹெச் அணி இது வரைக்கும் ஒரு முறை கூட சென்னை அணியை அதனுடைய சொந்த மைதானமான சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வீழ்த்தியது கிடையாது, அதையும் இந்த முறை பறி கொடுத்துட்டாங்க. சென்னை அணி மற்றும் எஸ்ஆர்ஹெச் அணி இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடைபெற்ற போட்டியில் csk அணி மிக பலவ பலவீனமாக இருக்காங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சுது. அதுலேயும் பேட்டிங் ஆர்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வீக்காக இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு பேட்டிங் ஆர்டரை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக இன்னும் அடுத்த சீசனில் கூட விளையாட முடியாது. அது csk அணிக்கு ஒரு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆகிரும் அப்படிங்கிறத அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. அது அது மட்டுமல்லாது ஏலத்திலேயே திறமையான வீரர்களை ஏலத்தை எடுப்பதற்கு நாங்கள் தவற விட்டுட்டோம் அப்படின்னு ஸ்டீஃபன் பிளம்மிங் அவர்கள் ரொம்ப ஓப்பனாக வந்து ஒப்புக்கொண்டாங்க. அங்கேயே csk அணியுடைய தோல்வி பாதி உறுதியாகிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இனிமேலும் இருக்கக்கூடிய ஐந்து போட்டிகளில் csk அணி வெற்றி பெற்றாலுமே தொண்ணூறு சதவீதம் பிளே ஆஃப்குள்ளே போவதற்கு வாய்ப்பு குறைவு தான். மீதம் இருக்கக்கூடிய பத்து சதவீதமும் பார்த்தீங்கன்னா மற்ற அணிகளுடைய வெற்றி தோல்வி வைத்து முடிவாகும். ஆனால் தற்போது csk அணியை பொறுத்த வரைக்கும் இந்த பிளே ஆஃப் எல்லாம் அவங்களுக்கு க எதிர்பார்ப்பு கிடையாது. அவங்க அடுத்த சீசனுக்கு எந்தெந்த வீரர்களை தக்க வைக்க வேண்டும், யாரை மினி ஏலத்தில் விட வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அதற்காக தற்போது பிளேயிங் லெவனை ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் பண்ணுவதற்கு சில முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. அதன் காரணத்தினால தான் எப்போதுமே பிளேயிங் லெவனை மாற்றாமல் ஒரே ஒரு பிளேயிங் லெவனை வச்சுக்கிட்டு சீசன் முழுக்க விளையாடக்கூடிய csk இந்த முறை அதிகமான வீரர்களை ஒவ்வொரு போட்டியிலுமே சுழற்சி முறையில் பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. அவங்களுடைய திறமையை வந்து ப்ரெஷரான சுச்சுவேஷனில் எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறத வச்சு கண்டறிந்து விட்டு அதற்கு அடுத்த சீசனில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயிங் லெவனை வச்சு நல்ல கம்பேக் கொடுப்போம் அப்படிங்கிறது தான் csk உடைய தற்போதைய ஒரு பிளானாக வந்து இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாது csk அணியுடைய இப்போதைய நிலைமையை பார்த்து பார்த்தீங்கன்னா csk அணியில் இருக்கக்கூடிய முக்கியமான பயிற்சியாளர்கள் யாருமே தற்போது காலத்திற்கு ஏற்ற ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி அவங்களால தற்போது அணியை முன்னாடி எடுத்து செல்ல முடியல அப்படிங்கிறத அவங்க கணிச்சிருக்காங்க. அதனால் தற்போது சுரேஷ் ரெய்னா, அம்பத்தி ராயுடு போன்ற csk அணியின் முன்னாள் அதிரடி வீரர்களை தற்போது அணிக்கு மென்டர்கள் மற்றும் பயிற்சியாளராக நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு csk அணியுடைய மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ணியிருக்காங்க. இதனால் csk அணியில் ஓனர்களில் ஒருவரான ஸ்ரீனிவாசன் அவர்களை இறங்கி வந்து ரெய்னா அவர்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இதற்கு ரெய்னா அவர்களும் தற்போது ஓகே சொல்லியிருக்காங்க. இதனால் இந்த சீசன் எண்ட் அப்படி இல்லைன்னா அடுத்த சீசனில் இருந்து தற்போது அம்பத்தி ராயுடுவும் சுரேஷ் ரெய்னாவும் அணியில் வந்து இணைய போகிறாங்க. இதில் சுரேஷ் ரெய்னா அவர்கள் மென்டராகவும் அம்பத்தி ராயுடு பயிற்சியாளராகவும் இருப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இது பார்த்தீங்கன்னா தற்போது csk ஃபேன்ஸ்க்கு ரொம்ப பெரிய ஒரு உற்சாகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இனிமேலாவது இவங்க பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த சீசனில் திறமையை இருக்கக்கூடிய முக்கியமான வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கி ஒரு நல்ல அணியாக முன்னெடுத்து செல்வாங்க அப்படிங்கிறது தற்போது ஃபேன்ஸ்க்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.